ஷிட், எங்க தேடியும் காணோம். அப்ப கிளம்பிட்டாளா? என்ன விட்டு ஒரேடியா போயிட்டாளா? அவளோட அட்ரஸ் கூட எனக்கு தெரியாதே. நான் இந்தியா போனா கூட எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆதி, அப்போ நீங்க இன்னும் போகலல்ல? வர்ஷினி, என்னோட என்னோட வர்ஷினி எங்க? உங்களோட வர்ஷினியா? அதோ அந்த பக்கம் நின்னு அழுதுட்டு இருக்காங்க. நீங்களே போய் சமாதானப்படுத்துங்க.
இது கனவா இல்லை நினைவா, உண்மை கிள்ளி உண்மை தெளிந்து உன்
அம்மோ,
Mithran, I'm I'm sorry.
ஏய் என்ன பாரு, அழாத. ஏய் அழாதன்னு சொல்றேன்ல. என்னது அழாதவா? அப்ப இவன் பண்றதுக்கு பேர் என்ன? சிரிப்போ? சேச்சே, நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம அந்த பக்கமா போவோம்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன்.
அது உங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரமா போய் செக் பண்ணிட்டு வாங்க.
அதெல்லாம் சரி, ஆனா என்னோட நேம் எப்படி? என்னோட டிக்கெட்ல நேம் எப்படி இருக்கும்?
அதெல்லாம் நகுலனா அப்பவே சரி பண்ணிட்டாங்க. ஜான் அப்படின்ட்டு தான் இருக்கு. அதனால எதுவும் ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்தியா வந்ததுமே இன்னும் நிறைய ஷாக் இருக்கு.
என்ன சொல்ற? என்ன ஷாக்?
போக தானே போறோம், வாங்க. செடி நெட்டவள்ளி, பிள்ளைகளுக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு பாரு.
ஈசாக்கா, அதை தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்கு. நான் அவியலோ பேசுறத பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே.
ரித்திக், அம்மாவோட கைப்பக்குவம் சூப்பரா இருக்குல்ல? மீன் குழம்பு அப்படியே எங்க அம்மா மாதிரியே வச்சிருக்காங்க. எங்க அம்மா ஞாபகமே வந்துட்டேன்னா பாத்துக்கோயேன்.
ம், நீ பேசாத. நான் எத்தனை நாளா உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரமாட்டேன்னு தானே சொன்னேன். இப்ப மட்டும் இப்படி சொல்லிட்டு இருக்க? <laughs> அது மட்டும் இல்ல, மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு டேஸ்டா இருக்குன்னு சொல்றல, அப்புறம் அந்த ரசம் சாம்பார் இதெல்லாம் சாப்பிட்டு பாரு. ரசத்தை சாப்பிட்டீங்கன்னா அப்படியே விஷம் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
ரித்திகே ரொம்ப கரெக்டா சொன்னான். இப்பதான் என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சு. ஈசா கலை பத்தி நீயாவது சொன்னிய, நாங்களாம் சொன்னா அடிச்சு விடுவாவ, நீ சொன்னா பாத்துட்டு தானே இருக்கணும்.
செட்டி நெட்டவள்ளி டெய்லி ஒரு நேரம் வந்து எக்கா நீங்க வைக்க குழம்பு அழகா இருக்குன்னு சொல்லி தின்னுட்டு தின்னுட்டு அவன் கூட சேர்ந்து என்ன கிண்டல் பண்றியாக்கும். சில ரித்திக்கு இத்தனை வருஷமா அவிச்சு தட்டினதை நல்லா தின்னுட்டு இப்போ என்னையே குறை சொல்ல பத்தியா?
ஏம்மா என்னம்மா இது, சாப்பிட்டாலும் உண்மையை சொல்லி தானே ஆகணும். அவ வேற பாவம், உன்னை பத்தி தெரியாம அதை வச்சுதாங்க இதை வச்சுதாங்கன்னு கேட்டு அவ உயிருக்கு ஏதாவதுன்னா நான் என் ஃப்ரெண்டுக்கு எங்கம்மா போறது?
ஐயா மக்கா நீ சும்மா இரு. நானே வீட்டுல சோறு கறி பொங்காம அப்பப்ப இங்க வந்து தின்னுட்டு போறேன். நீ வேற என்ன தேவைன்னு சொல்லி ஈசா காலு கோவத்தை உண்டாக்கி விட்டுறாதடே.
மக்களே மினி, நீ சொல்லு மக்கா, நீ இத்தனை நாள் எங்க வீட்டுல இருந்திருக்காளா? ஏன் சமையல் என்ன அவ்வளவு மோசமாட்டா இருக்கு? ஐயோ அம்மா, ரித்திக் சும்மா விளையாட்டுக்கு உங்களை கலாச்சிட்டு இருக்கான். உங்க சமையல் எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா? நான் கூட எவ்வளவு எலும்பு தோலமா வந்தேன், இங்க வந்து ஒரு சித்து வெயிட்டே போட்டுட்டேன்னா பாத்துடுங்களா. என் பிள்ளைன்னா பிள்ளைதான், நீயே இருக்கேடா. செட்டி நெட்டவள்ளி, என் மருமோளை பாத்தியா? எனக்கு எவ்வளவு சப்போர்ட் பிடிக்கா நீ. சிவா தான் என் மருமோளா வரணும்.
ஏக்கா மருமவாணி முடிவே பண்ணிட்டீங்களாக்கும்.
ஆமாட்டி, எனக்கு அவளை நல்லா பிடிச்சி போச்சு. அவளுக்கு குணத்தை கண்டியா எவ்வளவு அன்பா இருக்கா நீ. இப்படி ஒரு பிள்ளை தேடினாலும் கிடைக்காது. ரித்திக்குக்கும் பொருத்தமா ஜோடியா தான் இருப்பா. சீக்கிரமா பேசி முடிக்கணும்.
ஏக்கா அவியலே ஃப்ரெண்ட்ஸ் போலதான் பேசுகாவ. நானும் எத்தனையோ தடவை பார்த்திருக்கேன். நீங்க திடீர்னு இப்படி பேசினா அது ரெண்டு வராத ஏத்துக்கிடுவாங்களா?
சரி நெட்டவள்ளி, இந்த லவ் கிவ்னு ஏதாவது இருக்கம்டி. அப்படி இல்லைன்னா அவளை எதுக்கு வீட்டுக்கு கூட்டு வர போறான்? எத்தனை பிள்ளைகளும் கஷ்டத்துல இருக்கு. எல்லாரையும் எல்லா பைக்களும் வீட்டுக்கா கூட்டு போறாங்க. மனசுல ஏதாவது ஒண்ணு இல்லாம இப்படி எல்லாம் கூட்டிட்டு வர மாட்டானுவன். நீ சும்மா இரு.
அது சரி, அப்ப நேர்லயே கேட்ட வேண்டியதுதானே, எதுக்கு மனசுல போட்டு குழப்பிட்டு கிடக்கிய?
அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. நீ கேளாம். பிறகு மின்மினி தனியா இருக்கும்போது அவளை கூப்பிட்டு எப்படி உனக்கு ரித்திக பிடிச்சிருக்குவாம்மான்னு கேட்டு பாரு. அதுக்கும் வாங்கிட்ட நல்லா தானே பேசுவா, அதனால உண்மையை சொல்லுவா. மாமியாக்காரி என்னன்னு போய் கேட்க முடியும்? என் பயலுக்கு என்ன குறைச்சல் அவ வேண்டான்னு சொல்லதுக்கு?
பையனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லதான், ஆனா மாமியாருக்கு தான் எல்லாமே குறைச்சலாச்சே. ஆளும் வளரல, அறிவும் வளரல.
ம் இந்த நாளைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சும்மாயே அவன் மாமியார் ஒண்ணு போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துவு. இப்படிப்பட்ட மருமக மட்டும் என்ன கிடைச்சா ஒரே நாளையில அடிச்சு விரட்டி விடுவோமா.
உங்க மாமியாருக்கு செல்லதான் வைக்கணும்.
ஒரு பிடி சோத்துக்கு எப்படியெல்லாம் மாரடிக்க வேண்டியதா இருக்கம்மா.
ஏய் மினி, உனக்கு ஒன்றும் என் மேல வருத்தம் இல்லல்ல?
டேய் லூசு, உன் மேல எதுக்குடா எனக்கு வருத்தம்?
அதுக்குல்ல நான் அனுப்பிவிட்ட பையன் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான்னு தமிழ் சொன்னாரு.
அதுக்கு நீ என்னடா பண்ணுவ? எனக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்ச, அவ்வளவுதானே. அதுக்காகலாம் ஃபீல் பண்ணாத. அது மட்டும் இல்லாம அந்த ஆளு சொன்னதெல்லாம் நான் லிஸ்ட்லயே எடுக்கல.
சார், உனக்கு மட்டும் ஏண்டி இவ்வளவு கஷ்டம் வருது? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறேன், ஆனா ஒன்னும் முடிய மாட்டேங்குது, கடுப்பா இருக்கு.
சரி லூசு, நீ உன் வேலையை பாருடா. எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க? எனக்கு எது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம நான் ஒன்றும் ஔவையார் பாட்டி இல்ல கல்யாணம் பண்ணிக்காம அப்படியே இருப்பேன்னு சொல்றதுக்கு. எனக்கும் மனசுல எல்லா ஆசையும் இருக்கதான் செய்யுது. எனக்குன்னு எங்கேயாவது ஒருத்தன் பிறந்திருப்பான் தானே, அவன் உண்மையான காதலோட கூடிய சீக்கிரம் என்னை தேடி வருவான்னு நான் நம்பிக்கையோட இருக்கேன். நீ அதுக்காகலாம் உட்கார்ந்து இப்படி மூஞ்சிய உருன்னு வச்சுட்டு இருக்காத.
ஏய், நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டி. ஒவ்வொரு பொண்ணுங்க ஒரு சின்ன விஷயத்துக்கே அப்படியே உடஞ்சி ஒரே இடத்துல உட்கார்ந்துடுறாங்க. ஆனா நீ உன் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை பாக்குற, இருந்தும் அதுல இருந்து ஒரு சின்ன ஸ்மைலோட வெளியில வந்துடுறல்ல, நீ தாண்டி எனக்கு ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன்.
<laughs> ரொம்பலாம் புகழாதடா, எல்லா கிரெடிட்ஸும் ஒன்றும் எனக்கு இல்லை. என்ன சுத்தி எவ்வளோ நல்ல பேர் இருக்கீங்க. நீ இருக்க, அப்புறம் இப்ப தமிழ், எல்லாரும் இருக்கிறதாலதான் நான் அதுல இருந்து வெளியில வரவே செய்யறேன்.
அது சரி, எல்லாரும் இருந்தாலும் உனக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல. எல்லா விஷயத்துக்கும் அவ்வளவு ஈஸியா ஆறுதல் சொல்லிட்டு போயிட முடியாது. அவங்கவுங்க மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். அவங்களோட வலி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரி பரவாயில்ல, சீக்கிரமாவே ஒரு நல்லது நடக்கணும்னு நானும் நினைச்சுக்கிறேன். அப்புறம் ஆபீஸ் வேலையெல்லாம் எப்படி போகுது? தமிழ்லாம் இப்போ நல்லா தான் பேசுறாரா?
ம், அதெல்லாம் ஓகே தான்டா. இப்போ நல்லா தான் பேசுறாரு.
என்னம்மா அப்படி என்ன அவசரம்? ஆதி எதுக்கு தனியா விட்டுட்டு வந்த? அவனுக்கு புது இடம்ல, அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிலைமையில அவனை தனியா விடவே கூடாது. நம்மள யாராவது ஒருத்தங்க அவன் கூட இருந்தே ஆகணும். என்ன பேசணும் சீக்கிரமா சொல்லு.
அது அண்ணா, இப்போ அவரை எப்படி நாம வீட்டுக்கு கூட்டிட்டு போறது?
ஏன் எதுக்கு இப்படி கேக்குற? ஆதி வீட்டுக்கு தான் போறோம், இதுல என்ன இருக்கு? ஆதி உயிரோட தான் இருக்கான்னா அவங்க வீட்டுல எல்லாரும் எவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்க, அது உனக்கே தெரியும். இருந்தாலும் இது என்ன வித்தியாசமான கொஸ்டின்?
அண்ணா என்ன நீங்க புரியாம பேசுறீங்க? செலின் ஒன்றும் சும்மா சொல்லலை. நானுமே டாக்டரை மீட் பண்ணி பேசினேன். அவருக்கு சடனா எந்த உண்மையும் தெரியக்கூடாது, அவராக தான் புரிஞ்சுக்கணும். சடனாக தெரியும் போது அவரோட உயிருக்கே பிரச்சனைன்னு தான் சொன்னார். அதனால அவர் அங்கே போனதுமே அத்தை மாமா தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆகி ஏதாவது பேசி அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
ஓ, அப்படியும் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நான் எப்படி யோசிக்காம விட்டேன். ஏய், ஒண்ணு பண்ணலாமா? நாம எப்படி அவனை ஜான்னு கூப்பிட்டோமோ அதே மாதிரி அவன் ஜான் தான் வீட்டுல சொல்லிப்போம்.
ஐயோ, அதை எப்படி நம்புவாங்க? அவர் பார்க்கறதுக்கு அப்படியே ஆதி மாதிரி தானே இருக்காரு.
நம்ப வைப்போம், நம்மளும் நம்பணும் தானே ஜான்னு, அத மாதிரி அவங்களையும் நம்ப வைப்போம். ஆனா நீ சொல்ற மாதிரி எல்லாம் எனக்கு தோணல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டுக்கு போனதுமே ஆதிக்கு பழைய ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அப்படியே எல்லாரு கூடயும் பழகும்போது எல்லாம் சரியாகும்னு நான் நம்புறேன்.
ஆனாலும் எனக்கு என்னவோ பயமாவே இருக்குண்ணா. எப்படி இதை எல்லாரும் எடுத்துப்பாங்கன்னே புரியல.
ஏய், ஃப்ரீயா விடுடா, எதுவும் நம்ம கையில இல்ல. எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும். சும்மா எதையும் போட்டு நினைச்சிட்டு இருக்காத. என்ன என்ன அங்க விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் தனியா வந்து பேசிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன பேசுறீங்க?
ஆ, நகுலண்ணா அவரை கிளம்ப சொல்லுங்க. ஆ, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்.
ஓ, அப்போ மேடம் ஏன் மூஞ்சி பார்க்க மாட்டீங்க? பாக்குறேன் பாக்குறேன், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி வரப்பா நிக்கிறேன்னு. எப்படியோ உன் கூடவே வந்துட்டேங்களா, இதுக்கப்புறம் உன் கூட வாழ்றது ஒன்றும் கஷ்டம் இல்லடி. என்னடா இது, இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஐயோ, என்னவோ பண்ணுதே. ஆனா இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆ ஆ ஆ ஆ அத்தை அத்தை நகுலண்ணா அவரை உள்ள கூட்டிட்டு போங்க.
ஏய் வர்ஷினி, யார் இவங்க? எதுக்கு இப்படி மயங்கிட்டாங்க? என்னையே உள்ள போக சொல்ற? மிஸ்டர் ஜான், நீங்க உள்ள வாங்க. ஏய் விடுங்க, யார் அவங்க? எதுக்கு இவ்வளவு ஷாக் ஆகுறாங்க? ஏய் ஜான், உள்ள வாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
தமிழ் எங்க கவனத்தை வச்சுட்டு இருக்காரு? இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனா என்னோட சவுண்ட் கூட அவருக்கு கேட்கலல்ல. தமிழ், ஓ ஏதோ இருக்கு, அதனாலதான் கொஞ்ச நாள் எனக்கு கால் பண்றதும் இல்லை, என்ன தேடி வரதும் இல்லைல்ல.
சந்தியா, நீ எப்ப வந்த? சொல்லவே இல்லை, ஹோம் பாட்டுக்கு வந்துட்ட.
ஓ, இன்னும் கொஞ்ச நாளையில மேரேஜ், நான் சொல்லிக்கிட்டு தான் வரணும்ல.
பத்திரகாளி ஏதோ கோவமா வந்திருப்பா போல. அப்படியெல்லாம் இல்லடி, எனக்கு எப்பவுமே உன்னோட ஞாபகம் தான்.
ஓ அப்படிங்களா? அப்ப ஏன் ரெண்டு நாளா ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை?
அது சாரி சந்தியா, எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு. நான் தான் சொன்னேன்ல.
ஸோ அந்த வேலைக்காரி கூட சேர்ந்து கூத்தடிச்சிருக்கீங்க.
ஏய், என்ன பேசுற? எதுக்கு அவளை தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
ஓ, அவளை பேசக்கூடாதுல்ல, அவளை பேசினா அவங்களுக்கு கோவம் வரும்.
ம் ம் ஸ்டார்ட் பண்ணிட்டாளா? அது அப்படி இல்லடா, நாம எதுக்கு தேவையில்லாம அடுத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு. அப்புறம் நீ ஆஃபீஸ்க்கு போல?
நீங்க ரொம்ப மாறிட்டீங்க தமிழ். நீங்க ஆஃபீஸ்க்கு வர சொன்னனால தான் நானே வந்தேன். ஆனா நான் அங்க வந்ததுமே நீங்க வேற கம்பெனிக்கு கிளம்பிட்டீங்கல்ல, அப்புறம் நான் எதுக்காக போகணும்?
அதான் நான் சொன்னேன்லாமா, இன்னும் ஒரு தேர்ட்டீன் டேஸ் தான். அதுக்குள்ள அந்த கம்பெனியை கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு திரும்பவும் நான் இங்க தானே வருவேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரேன்.
ம் எனக்கு என்னவோ கம்பெனியை டெவலப் பண்ண போனது மாதிரி தெரியல.
அதே டவுட்டு தாண்டி எனக்கும். அங்க போனதுமே ஏன்னு தெரியல, என் மூளையே வேலை செய்யல.
போங்க தமிழ், எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? முன்னாடியெல்லாம் நீங்க தான் என்னை சுத்தி சுத்தி வந்தீங்க. ஆனா எப்போ எனக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சோ அப்பவே என்னை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டீங்கல்ல.
ஐயோ சந்தியா, நீ என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்க. எனக்கு ஒர்க் பிஸி, வேற ஒன்றும் இல்லடா.
பிஸினா ஒரு நாள் ஒன் டைம் கூட பேச முடியாதா? அட்லீஸ்ட் நைட்டு தூங்கும் போதாவது என் ஞாபகம் வருமா உங்களுக்கு? சரி, நீங்க தான் கால் பண்ண வேணாம், நான் தான் கால் பண்றேன்ல, அப்போ அட்டன் பண்ணவாது செய்யலாம்ல.
சாரி சந்தியா, நீ இவ்வளவு ஃபீல் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
செல்லம், நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்லாம் இப்படி சொல்லலை. என்னோட ஃபீலிங்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும்னு தான் சொல்றேன். நமக்கு மேரேஜ்க்கு ஒன் மந்த் கூட இல்லை, ஆனாலும் இவ்வளோ டிஸ்டன்ஸ் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் தமிழ், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, கொஞ்சம்
கொஞ்சம்
ரிலாக்ஸ் பண்ணலாமா?
என்ன சொன்ன? எனக்கு சரியா கேட்கல.
அதுக்கே விலகி போற, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
அ, அ, சந்தியா, பூஜா அண்ணி வந்திருக்காங்க. எப்பா எப்படியோ இந்த அண்ணி எப்பவுமே யாருக்கும் நல்லது பண்றதே இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நல்லது பண்ணியிருக்காங்க. Thank you அண்ணி.
ஆ, என்ன சந்தியா மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? ஏதாவது தப்பான டைம்ல கரடி மாதிரி வந்துட்டேனா என்ன? வேணும்னே வந்துட்டு பேச்ச பாரு. வந்ததுமே ஒன்னை தாண்டி வெளியே அனுப்பணும். அப்படியெல்லாம் இல்லக்கா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். ரெண்டு மூணு நாளா பார்க்கல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, நான் கூட பயந்துட்டேன். சரி சரி வாங்க, மூணு பேரும் அதுல உட்காந்து பேசலாம். மூணு பேருமா? உங்களுக்கு வேற வேலை இல்லை? எனக்கு என்ன வேலை, அதான் இல்லை வேலைக்காரங்களே பார்த்துப்பாங்களே, சும்மா தான் இருக்கேன். எனக்கும் டைம் பாஸ்க்கு யாராவது வேணும்னு தோணுச்சு. அப்பதான் உனக்கு மஞ்சள் கலர் முடி என் கண்ணில் பட்டுச்சு. அப்போ இங்கே தான் இருக்கேன்னு நினச்சிட்டு வந்தேன். பார்த்தா நீங்களும் சும்மா தானே பேசிட்டு இருக்கீங்க, அதான் வாங்க பேசலாம். சரியான மூளை கெட்டவளா இருப்பா போல, சின்ன சிறுசுக இருக்குன்னு கூட பார்க்காம வந்து பேச சொல்ற பைத்தியக்காரி.
அ, அண்ணி, அ, நீங்களும் சந்தியாவும் பேசிட்டு இருங்க. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் வெளியே கிளம்புறேன்.
தமிழ் கிளம்புறீங்களா? நான் உங்களை பார்க்க தானே வந்தேன்.
ஏய் சந்தியா, அதான் அண்ணி வந்துட்டாங்கல்ல, நீ பேசிட்டு இரு, நான் உனக்கு நைட்டு கண்டிப்பா கால் பண்றேன். Okay bye.
Sandhya, நானும் உன்னை பார்த்து பேசணும்னு தான் நினைச்சேன். நல்ல நேரம் நீயே வந்துட்ட. என்கிட்டயா? என்கிட்ட என்ன பேசணும் பூஜாக்கா? ம், அந்த கருப்பு பொண்ணால தமிழோட வாழ்க்கையே நாசமாயிருமோன்னு பார்த்தேன். நல்ல நேரம் அவனோட லைஃப்ல நீ வந்துட்ட. ஆனா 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 என்ன, இப்போ அவளும் தமிழும் ஒரே கம்பெனில தான் இருக்காங்க. உனக்கு அது தெரியுமா?
ம் தெரியும்க்கா, அவரு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு.
என்ன சொன்ன என்ன சொன்ன? கொஞ்ச நாளா ஒரு ஆண் தடுமாறுறதுக்கு ஒரு நொடி போதும்,
அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் போக மாட்டாரு.
ஒரு பார்வை போதும்.
அக்கா என்ன சொல்றீங்க நீங்க?
என்ன சொல்ல, உனக்கு ஒன்றும் தெரியல. இப்பெல்லாம் நேரமே ஆபீஸ்க்கு போயிடறான், போறதுக்கும் லேட் ஆகுது, உன்கிட்டயும் சரியா பேசுறதில்ல. இதுல இருந்தே நீ புரிஞ்சுக்க வேணாமா? உன்னை போலயா இப்போ உள்ள பொண்ணுங்க எல்லாம் எப்படி திறமையா இருக்காங்க, நீ இதை கூட புரிஞ்சுக்காம இருக்க. இப்படியே போச்சுன்னா உன் இடத்துக்கு அந்த கருப்பி வந்துருவா போலதான் இருக்கு.
அக்கா நோ நோ, நான் அப்படி வர விட மாட்டேன். என்னோட தமிழ் அந்த மாதிரி கேரக்டரும் இல்லை. என்ன நான் இவ்வளோ அழகா இருக்கும்போது அவளெல்லாம் அவருக்கு பிடிக்காது.
அப்படி நீ ஏன் நினைச்சிட்டு இரு? நிறைய பசங்களுக்கு அந்த மாதிரி இருந்தாதான் பிடிக்கும். அவளுக்கு என்ன குறை, கலர் தான் கொஞ்சம் கம்மி, மற்றபடி அவ உன்னை விட நல்லா தான் இருக்கா. பார்த்துக்கோமா, ஏதோ ஒரு தங்கச்சின்னு நினைச்சி சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறம் உன் வாழ்க்கை உன் கையில.
ஐயோ, இவ வேற என்ன பேசிட்டு போறா? இவ சொல்றது நிஜமாயிருமா? இருடி, கல்யாணம் மட்டும் முடியட்டும், அந்த கருப்பிய நான் வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, வந்ததுமே தனி குடித்தனம் தான். இல்லைன்னா ஓன் தொந்தரவே இங்க ஜாஸ்தியா இருக்கும் போல. உங்க எல்லாரையும் பாத்துக்கிறேன்டி.